Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆதார் அட்டை சம்மந்தமாக ஒரு சூப்பரான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஆதாரோட சேவைக்கு இப்போ கால அவகாசத்தை வந்து நீடிச்சிருக்காங்க. என்ன சேவைக்கு கால அவகாசத்தை நீடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் சம்மந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது பதினாலாம் தேதியோட முடிவடைந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆதார் எடுத்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களோட டெமோக்ராஃபிக் இன்ஃபர்மேஷன், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பெயர், அதாவது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ், இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வேலிட் ப்ரூஃபாக பார்த்தீங்கன்னா POA POA அப்படின்னா proof of address and P O I அப்படின்னா proof of identification. Proof of identification பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்மளோட பேன் கார்டை சப்மிட் பண்ணலாம். ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரேஷன் கார்டோ அல்லது பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோ, ஸோ எதுனாலும் நம்ம வந்து செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ பத்து வருஷத்துக்கு மேலே ஆன ஆதார் கார்டு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில், நீங்கள் ஆதார் கார்டு எடுத்து பத்து வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கம்பல்சரி அது பண்ணணும். அப்படி பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பதினாலாம் தேதிக்கு மேலே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டணம் செலுத்தப்படும், செலுத்தி தான் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆதார் வந்து எக்ஸ் தளத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. U I D A extend free online document upload facility till fourteenth June two thousand twenty four to benefit millions of Aadhaar holder அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃப்ரீ ஆன்லைன் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கான கால அவகாசம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நிறைய ஆதார் ஹோல்டர் வந்து பயன்பெறுவாங்க, மில்லியன்ஸ் ஆஃப் ஆதார் ஹோல்டர் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. This free service is available only on my Aadhaar portal. அதாவது மை ஆதார் போர்ட்டலில் மட்டும்தான் ஃப்ரீ. ஸோ நீங்கள் வேறு பக்கம் ஏதாவது இசேவை மையம் எல்லாம் போய் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட் ஒரு டூ டேஸாக ஆதார் வெப்சைட்டு வந்து ரொம்பவுமே டவுனாக இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதோட டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களோட டெமோக்ராஃபிக் டேட்டு POA மற்றும் POIA அப்டேட் பண்ணுறதுக்கான டெமோக்ராஃபிக் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதே மாதிரி கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி அப்டேட் பண்ணியிருந்தீங்க. சப்போஸ் அப்டேட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து அதோட ஸ்டேட்டஸ் எப்படி தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இப்போது இந்த வீடியோவோட கண்டினியூட்டியாக பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் uidai அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஃபீஷியல் வெப்சைட்டுக்கு வந்துங்க. வந்ததுமே ஃபஸ்ட் லிங்காக இருக்கும். நான் அதை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியே வந்திருக்கும். So please update your Aadhaar for continued accuracy of demographic information அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா up to fourteenth March twenty twenty four அப்படின்னு தான் இருக்கும். ஸோ ஏன்னா ஒரு டுவெல் ஹவர்ஸ்க்கு முன்னாடியே அதை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நான் பதிமூணாம் தேதி இப்போ தான் வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து இது அப்டேட் ஆயிரும். சரிங்களா?
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மை ஆதார் ஏதாவது ஒரு சர்வீஸ்க்கு வந்துருக்கு. சர்வீஸ்க்கு வந்ததுமே உங்களோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் லாகின் கொடுத்து ஆதார் நம்பர் என்டர் பண்ணி கேப்சாவையும் கொடுத்து அதுக்கப்புறம் ஓடிபி கொடுக்குறேன். இது லாகின் வித் ஓடிபி கொடுக்குறேன். லாகின் வித் ஓடிபி கொடுத்து எனக்கு ஓடிபி இப்போ ரிசீவ் ஆயிருக்கு. அந்த ரிசீவ் ஆன ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ ரிசீவ் ஆன ஓடிபி என்டர் பண்ணிட்டு இப்போ லாகின் கொடுக்குறேன். லாகின் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஆதார் பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. ஆதார் பேஜ் ஓப்பன் ஆனதுமே சப்போஸ் உங்களுக்கு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு, நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டும் இது வரைக்கும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு பாப்பப் வரும், your Aadhaar needs document update. அதாவது உங்களோட ஆதார் வந்து தேவைப்படுது டாக்குமெண்ட் அப்டேட்டுக்கு. Kindly click here upload your proof of identity and proof of address. அதான் நம்ம சொன்னது POA POI அப்படிங்கிறது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா document update the service free of cost till fourteen three twenty twenty four அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா அவங்களோட எக்ஸ் தளத்துலேயே வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டாங்க uidai-யிலிருந்து. ஸோ அதனால் கம்பல்சரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இது சேஞ்ச் ஆயிரும். இதில் தான் போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இதில் போயிட்டு நம்ம வந்து POA பிஓஐக்காக டாக்குமெண்ட் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ சப்போஸ் நம்ம எல்லாமே அதெல்லாம் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் சப்மிட்டும் பண்ணிவிட்டு எனக்கு எஸ்ஆர்என் நம்பர் ரிசீவ் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே பாருங்கள் டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு இருக்கும். ஸோ டாக்குமெண்ட் அப்டேட் கம்ப்ளீட்டட், இந்த மாதிரி கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்ததுன்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்து ஸோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதாவது உங்களோட அட்ரஸ் டாக்குமெண்ட் டெமோகிராஃபிக் அப்டேட் வந்து நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க. ஸோ உங்களோட டாக்குமெண்ட் அப்டேஷன் ஒர்க்கு முடிஞ்சது, அதாவது டெமோகிராஃபிக் ஒர்க்கு முடிஞ்சது அப்படிங்கிறது தான். சரிங்களா? POA மற்றும் P O I proof of identity proof of address வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஸோ கம்ப்ளீட்டட்னு வந்தது அப்படின்னாலே நீங்கள் வந்து இந்த வேலையை முடிச்சிட்டீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? இதான் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது எஸ்ஆர்என் நம்பர் வச்சு. இங்கேயே எஸ்ஆர்என் நம்பர் இருக்கும். நீங்கள் மேலேயே வந்து இந்த மாதிரி டாக்குமெண்ட் அப்டேட்டில் போயிட்டு ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டும் கொடுக்கணும். ஸோ கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இதில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டாக கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். செக் பாக்ஸ் கொடுத்துட்டு நான் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட proof of address, proof of identity இந்த மாதிரி வேலிட் ப்ரூஃப் கொடுக்கணும் பிஓஐக்கு. ஸோ பிஓஐக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கம்பல்சரி எல்லா இடத்துலையும் பேன் கார்டு இருக்குது, நீங்கள் பேன் கார்டு கொடுத்துங்க. அப்படி இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து டா இது வந்து பிஓஐக்கு, அதாவது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கு. அடுத்து ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம், இந்தியன் பாஸ்போர்ட் கொடுக்கலாம், எலக்ட்ரி எலக்ட்ரிசிட்டி பில் கொடுக்கலாம், கிஷான் கார்டு கொடுக்கலாம், மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், ஸோ ரேஷன் கார்டு கொடுக்கலாம், எஸ்சி எஸ்சி ஓபிசி சர்டிஃபிகேட் இருந்தால் அதை கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா கடைசியில் ஒரு ஸ்டெப் வரும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா எஸ்ஆர்என் நம்பர் வந்துடும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். கீழேயே வந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட டாக்குமெண்ட் அப்டேட் எதுக்காக, என்ன சர்வீஸ்க்காக அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் எஸ்ஆர்என் நம்பர் கிரியேட், எந்த டேட் கிரியேட் பண்ணீங்க, ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்னு வந்துருச்சுன்னா உங்களுக்கு எந்த இஷ்யூ இல்லை. அதுக்கப்புறம் நன் ஆஃப் the charges தான். ஓகேங்களா? ஸோ இந்த அறிவிப்பு அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதே அதாவது சர்வர் ஒர்க் ஆகாத நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அதோட டைமிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதை லாஸ்ட் சான்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னொரு மூணு மாதம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கம்பல்சரி உங்களோட டெமோகிராஃபிக் டீட்டெயிலை அப்டேட் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களே அப்டேட் பண்ணிங்க. அதாவது நீங்களாக ஓனாக பண்ணீங்க, வெப்சைட் மூலமாக பண்ணீங்க அப்படின்னா தான் ஃப்ரீ. சப்போஸ் நீங்கள் வந்து ஏதாவது ஆதார் சேவை மையம் இங்கெல்லாம் போய் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வந்து இருபத்தஞ்சி ரூபாய் டு ஐம்பது ரூபா வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ வீட்டில் பண்ணால் மட்டும்தான் இது ஃப்ரீ. உங்கள் மொபைல் மூலமாக கூட பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.